நடிகர் விஜயகாந்த். விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே அவரோட நிறைய நல்ல விஷயங்கள் ஞாபகம் வருங்க. அவர் ஒரு கட்சி தலைவர், நடிகர், இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயங்க. இப்போ இருக்கிற ஆக்டர்ஸில் யார் வந்து ஒரு நல்ல மனுஷன் சொல்ல முடியும்? ரொம்ப கம்மிங்க. அப்படிப்பட்ட இதுலேயுமே விஜயகாந்த் வந்து தனக்குன்னு இல்லாமல் மக்களுக்காகவும் வாழ்ந்து எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு கஷ்டத்தில் இருந்த தமிழ் சினிமாவை நஷ்டத்தில் இருந்ததை கூட லாபமாக மாற்றி கொண்டு வந்தவர் தாங்க விஜயகாந்த். அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். எனக்காக பத்து நாள் ஷூட்டிங்கை நிறுத்தினார் கேப்டன். நெகிழும் விஜயகாந்த் மேனேஜர். விஜயகாந்த் வந்து ஒரு பத்து நாள் ஒருத்தருக்காக ஷூட்டிங்கே நிப்பாட்டியிருக்காருன்னா அப்படி என்ன விஷயமா இருக்கும்? வாங்க பார்க்கலாம். நடிகர் என்பதை தாண்டி எல்லோருக்கும் பிடித்த ஒரு மனிதனாக இருந்தவர் விஜயகாந்த். அதனால்தான் அவர் மறைந்தபோது தமிழ்நாடே அவருக்காக வருத்தப்பட்டது. மதுரையிலிருந்து சினிமாவில் நடிகராக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னை வந்து பல அவமானங்களை சந்தித்து அதன் பின் வாய்ப்பு கிடைத்து முன்னேறியவர் தான் விஜயகாந்த். சினிமாவில் ஒரு பெரிய இடத்தை விஜயகாந்த் உடனே பிடித்துவிடவில்லை. பல தோல்விகளை தன் தாண்டி வந்தவர் இவர். இவருடன் நடிக்க மறுத்த ப பல நடிகைகள், ஆனால் நம்பிக்கையோடு தன்னை நம்பி மேலே வந்தவர் விஜயகாந்த். எண்பதுகளிலே முன்னணி நடிகராக மாறினார். புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், உழவன் மகன் போன்ற சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தாலும் அதை தனது தலையில் ஏ அவர் ஏற்றிக்கொண்டதே இல்லை. விஜயகாந்த் மிகவும் எளிமையானவர். அவர் அந்த எளிமைதான் அவரை பலருக்கும் பிடிக்க வைத்தது. தனக்கு தெரிந்தவர்கள், தன்னுடன் பழகுபவர்கள், தனக்கு வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் என்று இயக்குநர்கள் என்று யாராக இருந்தாலும் சரி, அவர் மீது அன்பை பொழிந்தவர் தான் விஜயகாந்த். அவர்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி என்றால் அதை தன்னுடைய குடும்ப விழா என்றே நினைப்பவர். அதேபோல் அவர்களது பிரச்சனை தனது பிரச்சனையாக கருதுபவர். விஜயகாந்திடம் பல வருடங்கள் மேனேஜராக இருந்தவர் கோபி. இவர் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் விஜயகாந்த் பற்றிய பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். கேப்டன் எங்க முதலாளி படத்தில் நடி நடித்து கொண்டிருந்த போதுதான் எனக்கு திருமணம் நிச்சயமானது. எனது திருமணம் இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி எங்க முதலாளி படப்பிடிப்பின் ஷெட்யூல் முடிந்தது. நீங்கள் மறுவீடு சம்பிரதாயம் எல்லாம் முடித்து எப்போது வீட்டுக்கு வருவீர்கள் என கேட்டார். ஒன்றாம் தேதி ஆகிவிடும் என்றேன். உடனே அருகிலிருந்த இப்ராஹிம் ராவுத்தரை அழைத்து இரண்டாம் தேதி வரை படப்பிடிப்பு வேண்டாம், கோபி வந்த பின் படப்பிடிப்பை வைத்துக் கொள்வோம் என சொல்லிவிட்டார். எனக்காக பத்து நாட்கள் படப்பிடிப்பை நிறுத்திவிட்டார். ஒருவிடம் பழகிவிட்டால் அவரை தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக கேப்டன் நினைப்பார் என உருகியிருக்கிறார் கோபி. எப்பேற்பட்ட மனுஷன் இல்லைங்க. ஒரு மேனேஜருக்காக ஒரு பத்து நாள் அவரோட ஷூட்டிங்கே வந்து தள்ளி வச்சிருக்காரு. அவ்வளோ நல்ல உள்ளம் கொண்டவர் தாங்க விஜயகாந்த். அவர் இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவரோட நினைவுகள் மூலமாக அவர் நம்ம கூட தாங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. மேலும் இது போல சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் என்ன வீடியோ பேசணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.